சிவபெருமான் திருவடியே எண்ணினல்லால். இப்ப இது ஞானம். சிவபெருமான் திருவடி ஒன்றுதான் நிலையானதுன்னு தெளிவு பெறது தான் ஞானம். அதை விடுத்துட்டு நான் பெருமானையும் கும்பிட்டுக்குவேன், போய் பெருமானுக்கு நிகராக மற்ற கடவுளரையும் கும்பிடுவேன்னு நினைச்சோம்னா அது ஞானம் இல்லை. அது மாணிக்க வாசக பெருந்தகை நீ தொடாதன்ட்டார். உன்னை பார்த்தா எனக்கு பயம் அப்படிங்கிறார். சிவபெருமான்ட்ட நான் திருமுறை படிப்பேங்க, பெரிய புராண வகுப்பும் கேட்பேன், சைவ சித்தாந்தமும் கற்றுக்குவேன், குருநாதர்கிட்ட தீக்கை எடுத்து 5 எழுத்தும் சொல்லுவேன். ஆனால் காளியம்மன் மாரியம்மனையும் போய் கும்பிடுவேன் அப்படின்னு சொன்னா கும்பிடலாம். அது எப்படி கும்பிடணும்னா அங்க சிவம் நிலைக்களனாக கொண்டு அருள் செய்து நிற்கணும். அங்க போனா சிவாய நமன்னு சொல்லணும். அங்க போனா சிவாய நமன்னு சொல்லணும்.
சிவாய நம.
அதை விடுத்துட்டு அந்த இறைவனுக்கு உண்டான பெயரை சொல்லி கொண்டிருந்தோம்னா நம்மளை கண்டு மாணிக்க வாசகர் அம்மானா அஞ்சு.